ஓம் நம சிவாயா. இன்னைக்கு நம்ம துலாம் ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன் பற்றி பார்க்க போகிறோம். யூஸ்வலாக வந்து கடைசியாக மார்க் சொல்லுவேன், இந்த தடவை மார்க்லேருந்து ஆரம்பிக்கலாம். இப்போ வரைக்கும் கரண்ட் ராகு கேது பெயர்ச்சி பலனுக்கு நம்ம வந்து துலாம் ராசிக்கு ஒரு 85 மார்க்கே கொடுத்துருக்கலாம், அவ்வளோ நல்லா இருந்திருக்கும். ஆனால் அப்கமிங்க்கு வந்து ஒரு கொஞ்சம் இறங்கி ஒரு 60 மார்க் கொடுக்கலாம். ஏன்னா வந்து ராகு பகவான் 6லேருந்து 5க்கு வர்றாரு. அதே மாதிரி வந்து கேது பகவான் 12லேருந்து 11க்கு போகிறாரு. ஸோ கேது 11க்கு போகிறது விசேஷம். அதே மாதிரி ராகு 6லேருந்து 5க்கு வர்றாரு. கேதுவை கம்பேர் பண்ணுறப்போ ராகு கொஞ்சம் பெரிய கிரகம். அண்ட் ராகு 6ல இருந்த பலனோட 5ல் கொஞ்சம் சுமார் தான். ஆனால் கேது வந்து 12லேருந்து 11க்கு போகிறது, லாபஸ்தானத்தில் கேது போகிறது வந்து நல்லதுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து 11ஆவது இடத்துல ஒரு பாபி இருக்கிறது ரொம்ப நல்லது தான். அது கேதுவாக இருக்கிறதுனால அகெயின் இன்கம் வைஸ் பார்த்தீங்கன்னா 6ல இருந்த ராகு கொஞ்சம் நல்லாவே வச்சுட்டு இருந்திருப்பான். இப்போ போக போக கொஞ்சம் இன்கம் வர்றது குறையும், ஏன்னா அவன் 5க்கு வர்றதுனால. ஆனால் ராகு இருந்த அளவுக்கு இன்கம் இல்லைனாலும் கேது ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி பெருசாக ட்ராப் இல்லாமல் பார்த்துப்பாரு. உங்களுக்கு லாபம்லாம் வந்து முன்னாடி ஒரு பிஸ்னஸ் பண்ணால் 1000 ரூபா வந்த இடத்துல ஒரு 800 ரூபா வரும் இனிமேல் இந்த ஒரு 1.5 வருஷ காலம். ஆனால் வந்து அதுக்குன்னு மோசம்னு சொல்ல முடியாது, முன்னாடி இருந்த அளவுக்கு இருக்காது, மற்றபடி நல்லா இருக்கும். 11ல் இருக்கிற கேதுனால வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா படிப்பு நல்லா வரும், எக்ஸாமில் மார்க் நல்லா வாங்கக்கூடும். ஸோ துலாம் வந்து மற்ற எல்லா விதத்துலையுமே நல்லா இருக்கும், ஹெல்த்தும் நல்லா இருக்கும். முன்னாடி இருந்த அளவுக்கு பெருசாக ஓஹோன்னு இல்லைனாலும் நல்லா தான் இருக்குது. நன்றி.